நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பத்தொன்பது, இறைவார்த்தைகள் பதினொன்று தொடக்கம் இருபத்தி எட்டு. அக்காலத்தில் இயேசு எருசலேமை நெருங்கி வந்து கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இறையாட்சி உடனடியாக தோன்றப் போகிறது என்று நினைத்தார்கள். அப்போது இயேசு மேலும் ஓர் உவமையைச் சொன்னார். உயர் குடிமகர் ஒருவர் ஆட்சி உரிமை பெற்று வர தொலை நாட்டிற்கு போக புறப்பட்டார். அப்போது அவர்தம் பணியாளர்கள் பத்து பேரை அழைத்து பத்து மினாக்களை அவர்களிடம் கொடுத்து அவர்களை நோக்கி, நான் வரும் வரை இவற்றை வைத்து வாணிகம் செய்யுங்கள் என்று சொன்னார். அவருடைய குடிமக்களோ அவரை வெறுத்தனர். எனவே இவர் அரசராக இருப்பது எங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லி தூது அனுப்பினர். இருப்பினும் அவர் ஆட்சி உரிமை பெற்று திரும்பி வந்தார். பின்னர் தம்மிடம் பணம் வாங்கியிருந்த பணியாளர் ஒவ்வொருவரும் ஈட்டியது எவ்வளவு என்று அறிய அவர் அவர்களை கூப்பிட்டு அனுப்பினார். முதலாம் பணியாளர் வந்து, ஐயா, உமது மினாவை கொண்டு பத்து மினாக்களை சேர்த்துள்ளேன் என்றார். அதற்கு அவர் அவரிடம், நன்று, நல்ல பணியாளரே, மிகச்சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராயிருந்தீர், எனவே பத்து நகர்களுக்கு அதிகாரியாயிரும் என்றார். இரண்டாம் பணியாளர் வந்து, ஐயா, உமது மினாவை கொண்டு ஐந்து மினாக்களை ஈட்டியுள்ளேன் என்றார். அவர், எனவே நீர் ஐந்து நகர்களுக்கு அதிகாரியாயிரும் என்று அவரிடமும் சொன்னார். வேறொருவர் வந்து, ஐயா, இதோ உமது மினா ஒரு கைக்குட்டையில் முடிந்து வைத்திருக்கிறேன், ஏனெனில் நீர் கண்டிப்புள்ளவர் என்று உமக்கு அஞ்சி இப்படி செய்தேன். நீர் வைக்காததை எடுக்கிறவர், நீர் விதைக்காததை அறுக்கிறவர் என்றார். அதற்கு அவர் அவரிடம், பொல்லாத பணியாளனே, உன் வாய்ச்சொல்லை கொண்டே உனக்கு தீர்ப்பிடுகிறேன். நான் கண்டிப்பானவன், வைக்காததை எடுக்கிறவன், விதைக்காததை அறுக்கிறவன் என உனக்கு தெரியும் அல்லவா? அப்படியானால் ஏன் என் பணத்தை வட்டி கடையில் கொடுத்து வைக்கவில்லை? நான் வந்து அதை வட்டியோடு சேர்த்து பெற்றிருப்பேனே என்றார். பின்பு அருகில் நின்றவர்களிடம், அந்த மினாவை அவனிடம் இருந்து எடுத்து பத்து மினாக்கள் உள்ளவருக்கு கொடுங்கள் என்றார். அதற்கு அவர்கள், ஐயா, அவரிடம் பத்து மினாக்கள் இருக்கின்றனவே என்றார்கள். அவரோ, உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், இல்லாதோரிடம் இருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
மேலும் அவர், நான் அரசராக இருப்பதை விரும்பாத என் பகைவர்களை இங்கு கொண்டு வந்து என் முன் படுகொலை செய்யுங்கள் என்று சொன்னார். இவற்றை சொன்ன பின்பு இயேசு அவர்களுக்கு முன்பாக எருசலேமுக்கு புறப்பட்டுச் சென்றார். சிந்தனை. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே மூன்று விதமான மக்களை நாம் காண்கின்றோம். முதலாவது வகையானவர்கள் தலைவரிடம் இருந்து மினாக்களை பெற்று தலைவரின் கட்டளைக்கு பணிந்து தாம் பெற்ற மினாக்களை கொண்டு மேலதிகமாக பத்து மற்றும் ஐந்து மினாக்களை பெருக்கிக் கொண்டவர்கள். இவர்கள் மிகுந்த அப்போஸ்தலிக்க ஆர்வம் கொண்டவர்கள். கடவுள் தம்மிடம் இருந்து நாம் பெற்றுக்கொண்ட கொடைகளை கொண்டு அவருடைய இறையாட்சியை இந்த மண்ணுலகில் விரிவாக்கம் செய்ய வேண்டுமென்றே அழைக்கின்றார். அவருடைய இந்த எதிர்பார்ப்பு என்பது ஓர் அன்பு கட்டளையாகும். இதனை விளங்கி ஏற்றுக்கொண்டவர்கள் மற்றவர்களின் வாழ்விலே இறையாட்சியின் விழுமியங்களை விதைத்து அவர்களின் வாழ்வில் நிலையான மாற்றங்களை கொண்டு வர அழைக்கப்பட்டவர்கள். இந்த அழைப்பை மகிழ்ச்சியாக அவர்கள் கொள்கின்றனர். இந்த மகிழ்ச்சியே அவர்களின் முயற்சிகளை தூண்டிவிடுகின்றன. இது தொடர்ச்சியாக விரிவாக இறையாட்சியை இம்மண்ணுலகில் கொண்டு வருகின்றது. இரண்டாவது வகையினர் தான் பெற்ற ஒரு மினாவை தன் கைக்குட்டையில் முடிந்து வைத்திருக்கிறவனை பிரதிபலித்து நிற்கின்றார்கள். இவர்கள் பயந்தாங்கொள்ளிகள். இவர்கள் தம் நற்செய்தி அறிவிப்பையும் இறையாட்சியின் விரிவாக்கத்தையும் தவிர்ப்பவர்கள். பயம் ஒருவரை இயங்க முடியாதவாறு முடக்கி விடுகின்றது. ஒருவர் தன்னை பயத்துக்கு அடிமையாக்குவது பாவமாகும். இது கடவுளில் நம்பிக்கையில்லாத நிலையாகும். கடவுளுக்கு பணி செய்பவர் துணிவை கொண்டிருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றார். இது ஒரு சிறந்த புண்ணியமாகும். எமது வசதியான வாழ்வை விடுத்து விரும்பாத ஆனால் கடவுள் விரும்புகின்ற ஒன்றை செய்ய நம்மை இது அழைக்கின்றது. நற்செய்தி அறிவிப்பை தவிர்ப்பதற்கு பயம் ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. கடவுளும் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். மூன்றாவது வகையினர் கடவுளின் இறையாட்சியை குறைமதிப்புக்கு உட்படுத்துவதற்கும் அவரை கடவுளென்று நிராகரிப்பதற்கும் தீவிரமாக செயல்படுகின்றவர்களாவர். இந்த உலகம் இத்தகையவர்களைத்தான் இன்று பெரிதும் கொண்டுள்ளது. இவர்களுக்கு சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்றுதான்: நான் அரசனாக இருக்க விரும்பாத என் பகைவர்களை இங்கு கொண்டு வந்து என் முன் படுகொலை செய்யுங்கள் என்பதாகும். இந்த மூன்று வகையினருள் நாங்கள் எந்த வகையினரை சார்ந்துள்ளோம் என்று இன்று சிந்திப்போம்.
இறையாட்சியை விரிவாக்கும் அப்போஸ்தலிக்க ஆர்வம் எம்மிடம் எந்த அளவுக்கு உண்டு? இறையாட்சியை கட்டியெழுப்ப எம்மாலான அனைத்தையும் செய்ய நாம் ஆயத்தமாக உள்ளோமா? செபம். ஆண்டவரே, அனைத்து விதமான பயத்தில் இருந்தும் எங்களை விடுவித்தருளும். அப்போது உமது இறையாட்சியின் சிறந்த பணியாளர்களாக ஆவோமாக. ஆமென்.